வணக்கம், நான் சிவயோகி. இந்த இணையதள வகுப்புக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். பார்க்குற ஒவ்வொருத்தருமே எனக்கு வேல்யூவானவங்க தான். நான் உங்களை பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் என்னை பார்க்குறீங்க. கடவுள் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்துருக்கிறாரு. நான் ஒரு உண்மை வியாபாரி, உண்மையை விற்கும் வியாபாரி, உண்மையான வியாபாரி. நான் பணத்துக்காக தான் இதை செய்கிறேன். ஆனால் மேலும் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் நன்மை கருதியும் இதை செய்கிறேன். நான் விற்கிறேன், ஆனால் அது பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வகுப்புக்கு நீங்கள் வந்ததுக்கு உங்களை நன்றியோடு வரவேற்கிறேன். ஆனந்த வாழ்வு. நீங்கள் ஆனந்த வாழ்வு அப்படின்னு சொன்ன உடனே பொருள் சார்ந்தோ அல்லது கேளிக்கை விருந்துகள் சார்ந்தோ இல்லை நீங்கள் சமூக ஏற்றத்தாழ்வுகளை சார்ந்தோ நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க, இல்லை இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய புரிதல் மூலமாக நீங்கள் ஒரு ஒரு உச்சக்கட்ட புரிதலை புரிஞ்சிக்கிட்டீங்கன்னா எப்போதுமே ஆனந்தமாக நிலையான மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த வகுப்பை நான் உங்களுக்கு தரேன். பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. கேள்வி இருந்தால் கமெண்டில் போட்டு வைங்க, இல்லை நம்பர் டிஸ்பிளே ஆகும், அந்த நம்பருக்கு நீங்கள் போட்டு வைங்க. நேரடியான வகுப்புகளும் இருக்குது, நீங்கள் வாங்க. எல்லாரையும் என்னால் சந்திக்க முடியாது அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வகுப்பை நான் உங்களுக்கு இணையதளம் மூலமாக வழங்குறேன். எல்லாருக்கும் வணக்கம், வாங்க.